ஹலோ மக்களே, என்னை ரவுடி என்பது annamalai மன்னிப்பு கேட்க வேண்டும். செல்வ பெருந்தகை. தன்னை ரவுடி என்று கூறியதற்கு annamalai மன்னிப்பு கேட்க வேண்டும். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை வலியுறுத்தியுள்ளார். சென்னை சத்தியமூர்த்தி பவனில் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் தலைவர் செல்வ பெருந்தகை செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் annamalai எல்லா அரசியல் கட்சி தலைவர்களையும் பிளாக்மெயில் பிளாக்மெயில் செய்து வருவதாகவும் அருவருப்பான அரசியல் செய்து வருவதாக குற்றம் சாட்டினார். தொடர்ந்து பேசிய அவர், என்னை ரவுடி என்று annamalai கூறியிருக்கிறார். நான் ரவுடி என்று நிரூபிக்க முடியுமா? annamalai ஐபிஎஸ் படித்தாரா என்ற சந்தேகம் எனக்கு வருகிறது. உண்மைக்கு புறம்பாக பேசினால் என்ன வழக்கு வரும் என்று annamalai க்கு தெரியும். சட்ட பாதுகாப்பு தெரியாமல் தலித் மீது அவதூறு பேசினால் என்ன நடக்கும் என்று தெரியுமா? எஸ்சி எஸ்டி ஆணையத்தில் புகார் கொடுத்தால் என்ன நடக்கும் தெரியுமா? எங்களுக்கு அரசியலமைப்பு சட்டத்தின் மீது நம்பிக்கை இருக்கிறது. என்னை ரவுடி என்று அவதூறு பேசிய annamalai மன்னிப்பு கேட்காவிட்டால் அவர் மீது வழக்கு தொடரப்படும். வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு தொடர்ந்தால் annamalai க்கு முன் ஜாமீன் கிடைக்குமா? இந்த விவகாரத்தை நாடு முழுவதும் கொண்டு செல்வோம். துக் துக்க வீட்டில் என்ன பேச வேண்டும், திருமண வீட்டில் என்ன பேச வேண்டும் என்று தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறார் annamalai. இதுதான் annamalai க்கு கடைசி எச்சரிக்கை. இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி பற்றி பேசிய அரைவேக்காடாக அரசியல் பண்ணும் annamalai இவர்கள் குறித்து வாஜ்பாய் என்ன சொன்னார் என படிக்க வேண்டும். வாஜ்பாயை மதிக்காதவர், அவரை தலைவராகவே ஏற்றுக்கொள்ளாதவர்கள் ஆர் எஸ் எஸ் சங்கிகள் பேசுவதை கேட்டுக்கொண்டு வாய்க்கு வந்ததை உளறுகிறார். இது அவருக்கு நல்லதல்ல என்று எச்சரித்துள்ளார் செல்வ பெருந்தகை. Thank you.